ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆரோக்கியமான ராகி உப்புமா, ராகி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ராகி உப்புமாவும் ராகி கஞ்சியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு நம்ம உப்புமா செய்கிறதுக்காக ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கலர் மாறினதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். முன்னாடியே சேர்த்தோன்னா சீரகம் வந்து தீஞ்சு போயிடும். அதனால் நம்ம கடைசியாக சீரகம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கின உடனே நான் வந்து ஒரு 2 வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, பூண்டு வந்து பெருசாக இருந்ததுனால 2 தான் எடுத்திருக்கேன். அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இந்த உப்புமா வந்து நீங்கள் சர்க்கரை தொட்டு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். ராகியில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். வாரத்தில் 2 தடவையாவது நம்ம ராகியை வந்து எந்த வகையிலையாவது உப்புமாவாகவோ இந்த மாதிரி கஞ்சியாகவோ எப்படியாவது நம்ம வந்து கூழாவோ எடுத்துக்கிறது ரொம்பவே உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ வந்து வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. நான் வந்து ஒரு கப்பளவுக்கு ரவை சேர்த்து நல்லா நான் வறுத்து எடுத்துக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி கலரும்போது கட்டிப்படாமல் இருக்கும். இதை வந்து சிம்மில் வச்சுட்டு தீயை விடாமல் பொறுமையாக நம்ம நல்லா ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். ரவை வறுத்த பிறகு தான் நம்ம ராகி மாவை சேர்த்து வறுக்கணும், முன்னாடியே சேர்க்கக்கூடாது. ரவை வறுக்கும் போதே நான் வந்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ வந்து ரவை நல்லா வறுபட்டுடுச்சு. நம்ம ரவை வந்து ஒரு கப்பளவு எடுத்தோம். அதே கப்பளவு ராகி மாவு எடுத்து அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ராகி மாவு வந்து கலர் கூட மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வதங்கின உடனே நம்ம வந்து ஒரு கப்பளவு ரவை, ஒரு கப்பளவு ராகி மாவு எடுத்தோம். அதுக்கு நான் ஒரு 4.5 கப்பளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கலந்து கொடுத்துடலாம். சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு நல்லா மூடிட்டு இடையில இடையில நம்ம கலரி கொடுத்துக்கணும். இந்த ஆவிலேயே நல்லா வெந்துடும். சூப்பராக இருக்கும் இந்த உப்புமா. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த உப்புமா வந்து நீங்கள் சுட சுட இருக்கும்போதே சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஆறி போய் நீங்கள் சாப்பிட்றத விட சுட சுட நீங்கள் சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து இதில் நம்ம உப்பு ஏற்கனவே சேர்த்துட்டோம், கரெக்டாக தான் எனக்கு இருந்துச்சு. உப்புலாம் சரி பார்த்துட்டு நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம வந்து நடுவில் நடுவில் கலரி கொடுக்கணும், அப்படியே விட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். ராகி மாவில் உப்புமா செய்கிறதுனால நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ அப்படின்லாம் நினைக்காதீங்க, சூப்பராக இருக்கும். கடாயில் ஒட்டாமல் வருது பாருங்கள், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பிடுங்க. இப்போ சூப்பராக நம்மளுக்கு ராகி உப்புமா ரெடி. அடுத்தது வந்து நம்ம ராகி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கஞ்சியும் வந்து 10 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். நீங்கள் காலையில் நேரத்தில் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு போனீங்கன்னா போதும், டிஃபன் எதுவுமே தேவையில்லை, வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். வாங்க இந்த கஞ்சியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு 2.5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு ராகி மாவை சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கட்டிலாம் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ராகி வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். வந்து நான் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நான் ஸ்டவ்வை பற்ற வைக்கிறேன். இப்போ நம்ம நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து கட்டிப்பட்டுரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா வெந்து கலர் மாறினதும் நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவு பால் சேர்த்துக்கலாம். வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான். இதை ஒரு டம்ளர் அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவலை சேர்த்து நீங்கள் ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா போதும், அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து சர்க்கரை போட்ட சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சிடுச்சு, நல்லா கொதிச்சிடுச்சு. போதும், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். இதுலேயே நீங்கள் முந்திரி அதெல்லாம் போடணுன்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் போடணுன்னா போட்டுக்கலாம். நீங்கள் இப்படியே குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.